Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம். ஸ்கை சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. விடாமுயற்சி படத்தோட டீசர் வராதுக்கு முன்னாடி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பொங்கல் குட் பேட் அக்லி தான் வருது கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தோட ப்ரொடியூசரான ரவிசங்கர் அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, படத்தோட ரிலீஸ் அப்படின்றது பொங்கல்னு முடிவு பண்ணிட்டோம், ரிலீஸ் டேட்டை சீக்கிரமே அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு விஷயம் கேட்டவொடனே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி தான் கண்டிப்பாக வருது, விடாமுயற்சி படத்தோட எந்த ஒரு அப்டேட்டுமே வரலையே அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ரிலீஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அன்னைக்கு சாயங்காலமே ஒரு தரமான அப்டேட் கொடுத்தாங்க. விடாமுயற்சி படத்தோட சைட்லேருந்து விடாமுயற்சி படத்தோட டீசரில் பொங்கல் ரிலீஸ் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது பார்த்தோன்னே நினச்சோம் எல்லாருமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து பேசிட்டாங்க போல். அதுவும் இல்லாமல் அந்த படத்தில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இன்னும் டைம் எடுக்கும் போல், படத்தில் வந்து கேஸ்ட் அண்ட் குரு இவங்களாம் ஜாஸ்தி, படத்தில் சிஜி விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் ஹெவியாக இருக்குது அப்படின்றதுனால படத்தோட விஎஃப்எக்ஸ் லேட் ஆகும், அதனால இந்த படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு மைத்ரி மூவி மேக்கர்கிட்ட பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சோம். ஆனால் இப்போ சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லியும் பொங்கலுக்கு தான் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மையான விஷயம் தெரியல. இது வந்து கம்பல்சரி நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் ரெண்டு படத்தோட டீமும் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னா ரெண்டு டீமும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் நினைக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆனால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சி படம் தான் ஏற்கனவே எடுத்த படம், எல்லாத்துலேயுமே ரெடியாக இருக்குது. ஆனால் குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது இப்போ தான் முடிஞ்சிச்சு. இன்னொரு 7 நாள் ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா பெண்டிங் இருக்குது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். பட் நம்ம ஏகே இப்போ அந்த விடாமுயற்சி படத்தோட அந்த சாங் பேட்ச் ஒர்க் போவாரா, இல்லை வந்து குட் பேட் அக்லி படத்தோட அந்த 7 நாள் மும்பையில் இருக்க வேண்டிய ஷூட்டிங் அந்த பேட்ச் ஒர்க் போறாரா அப்படின்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் குட் பேட் அக்லி படத்தை பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டைட்டில் லுக் போஸ்டர்லேயே பொங்கல் ரிலீஸ் அப்படின்றத மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி விடாமுயற்சி படத்தை பொறுத்தளவுக்கு படம் வந்து பொங்கலுக்கு வருது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணல. ஆனாலுமே ஷூட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பக்காவாக முடிச்சு ரெடியாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்காக போஸ்டரில் அனௌன்ஸ் பண்ண வேணாம், டீசர்லேயே அனௌன்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க. பட் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியா இந்த மாதிரி ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு. ரெண்டு படமே பொங்கலுக்கு வருது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் வந்து குட் பேட் அக்லி தான் வருதுன்றாங்க, சில பேர் விடாமுயற்சி தான் வருது அப்படின்றாங்க. ஆனால் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ படி விடாமுயற்சி தான் கம்பல்சரி வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இப்போ குட் பேட் அக்லி படத்தோட அந்த பேட்ச் ஒர்க் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே போக மாட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட வார்ம் அப் செஷன் வந்து முடிஞ்சிருச்சு பார்சிலோனால. அதை முடிச்சுட்டு இப்போ விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் தான் போவார் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அஃபிஷியல் தகவல் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு பண்ணுறேன். Thank you very much friends.